வல்மீகதஸ்ரவணதோ வசுதாத்மனஸ்தே ஜாதோ பபூவ சமுனி கவி சார்வபௌமஹ கோதே கிமத்புதமிதம் யதமீ ஸ்வதந்தே வக்த்ராரவிந்த மகரந்த நிபாః பிரபந்தாஹ. என்ன சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல அப்படின்னு கேட்டா, வால்மீகி பகவானுக்கு வாக் சாமர்த்தியம், வாக் பிரவாகம் அப்படிங்கிறது பரமாச்சரியமாக இருக்கு. அவருக்கு அப்பேற்பட்ட வாக்சாதுரியம் இருப்பது ஒரு ஆச்சரியமோ அப்படிங்கிறார். என்ன காரணம்? அந்த காரணத்தை ஸ்லோகத்துல சொல்றார். அப்படி இருக்கிறச்சே அந்த வால்மீகி பகவான் கிட்டக்க நான் கேட்டது சரிதான். வால்மீகி பகவான் அப்படிங்கிறது ஒரு அங்கம் மாதிரி, அந்த அங்கத்துக்கு அங்கி தேவரீர் கோதாதேவியே. அதனால அங்கத்தினிடத்துல செய்த பிரார்த்தனை எல்லாம் ஓரளவுக்குத்தான் இருக்கும். அங்கேயே இருக்கும் பொழுது அங்கத்தினிடத்தில் எதற்கு பிரார்த்தனை? நேரடியாக தேவரீரை பத்தி பாடும் பொழுது தேவரீரையே கேட்கலாமே அப்படிங்கிற ரீதியிலே பதிலளிக்கக்கூடிய ஸ்லோகமாக இது அமைந்துள்ளது. இதுல ஹைலைட்ஸ் ரொம்ப சுவாரஸ்யம். வல்மீகம் புற்று அப்படிங்கிறது வந்து பூமி தேவியினுடைய காது என்பது வேதத்திலேயே இருக்கக்கூடிய வாக்கியம். அதுதான் இவ்விடத்துல ஸ்லைட்ல இருக்கு, வாசிச்சுக்கலாம். இப்ப ஏற்பட்ட விஷயத்தை யார் தெரிஞ்சுக்கிறாளோ அவளுக்கு ஒரு பலன் இருக்குன்னு வேதம் சொல்றது. அது என்னன்னு கேட்டா, இவர்களுக்கு காது நன்னா கேக்குமா, எத்தனை வயசானாலும் இவாளுக்கு செவிடார தன்மை வரவே வராது, அபதிரோ பவதி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது அவர்கள் செவிடர்களாக ஆக மாட்டார்கள் அப்படின்னு பலஸ்ருதி. அந்த வல்மீகம் அப்படிங்கிறது பூமி தேவியினுடைய காது அப்படின்னு தெரிஞ்சின்றவாளுக்கே காது நன்னா கேக்குமா. அந்த விஷயத்தை தான் வேதமனைத்துக்கும் வித்தாகிய ஆண்டாளை பத்தி பாடிய இந்த ஸ்தோத்திரத்திலே சுவாமி தேசிகன் கொண்டு வந்து வைக்கிறார். ஏன்னா வேதத்தினுடைய பயன் முழுக்க பிரபந்தத்துல வரணும்னு ஆழ்வார்கள் பாடுவத்தா, ஆழ்வார்கள் பட்ட பாட்ட ஆச்சாரியர்கள் முன்னே கொண்டு போய் எப்படியானாலும் வேதத்தினுடைய பயன் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், சொல்லக்கூடியவர்கள் சொல்ல முடியாதவர்கள் எல்லாருக்கும் அந்த பயன் கிடைக்க வேண்டும்ங்கிறதுக்காக அவ்வப்பொழுது வேதம் கொடுக்கக்கூடிய பலனை இந்த மாதிரி ஸ்லோகங்கள் மூலமாகவும் ஆச்சாரியர்கள் நமக்கு வகுத்து கொடுப்பார்கள். அப்பேற்பட்ட வசதியான ஸ்லோகம் இது. இப்பேற்பட்ட இந்த வால்மீகி பகவான் இயற்றிய அந்த ராமாயணத்தை கொண்டாடாத வாளே கிடையாது. எத்தனை கவிகள் பின்னாடி ஏற்பட்டாலும் ஆதி கவியாகிற இவருடைய திருவடியை ஒற்றியே நடந்து போனார்கள். அவர் எந்த பாதையில சென்றாரோ அதே பாதையிலே சென்றார்கள் எல்லா கவிகளும். போஜராஜா சொல்லுகிறார், மதுவய மணிதீனாம் மார்கதரிசி மகர்ஷி என்று.
அதாவது மதுரமான வார்த்தைகளுக்கு யார் எடுத்துக்காட்டு, யார் ஒரு வழிகாட்டி, யார் மார்கதர்சனம் செய்கிறார் அப்படின்னு கேட்டா வால்மீகி பகவான் தான். காளிதாசன் இன்னும் அழகாக சொல்லுகிறான், மனோ வஜ்ர சூத்ரேவாஸ்தி மேகதிஹி சார்வபௌமஹா அப்படிங்கிறார். அதாவது ஒரு மணியை கோக்க வேண்டும் அப்படின்னா நூல்ல மணியை கோக்கணும். ஆனா நூலு மணியினுடைய ஓட்டைக்குள்ள தானே போயிடுமோ? போகாது. அப்ப என்ன பண்ணணும்னா அந்த நூலை ஊசியில கோத்து ஊசிய மணிக்குள்ள கோக்கணும். அந்த ஊசி தான் வால்மீகி பகவான். வால்மீகி பகவான் முதல்ல ஊசியை நுழைச்சுட்டார், பாதை கடைச்சுடுத்து, இதுக்கு மேல மணிமணியா கோத்து முத்து மாலையை தயாரிச்சுடலாமே. அதனால எல்லாருக்கும் வழிகாட்டி வால்மீகி பகவான் தான்.